மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட இசையமைப்பாளர், இயக்குனர், தொலைக்காட்சி தொகுப்பாளர் திரு james vasanthan அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
இது வரைக்கும் அவர் நடிகராக தான் நமக்கு இது வரைக்கும் தெரியும். அவர் இன்னும் அரசியல் தலைவர் ஆகலை, ஏன்னா அதுக்கு நாள் ஆகும். நடிகரா உங்களுக்கு கிடைத்த அங்கீகாரத்தை எடுத்துட்டு நான் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக வருவேன் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அது ஒரு ஆபத்தான எண்ணம். எடுத்தோடனே முதல்வர் 234 தொகுதியில நான் தான் நிக்கிறேன்னு பேசிட்டு இருந்தா அதிகாரம் தானே உங்களுக்கு ஆசையா இருக்கு. திமுக இப்ப சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்தால் இன்னமும் இவர்களுக்கு நலன் பயக்கும்னு நான் வெளிப்படையான ஆதரவு கொடுக்குறேன், அவ்வளவுதான். நடிகன்ற மாஸ்கை எடுத்துட்டு வாங்கன்ற, இவர் மேல குற்றமே இல்லாத மாதிரி திமுக அரசு மேல காவல்துறை மேல குற்றம் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மனுஷனாங்க. நான்லாம் நமக்கு இவ்வளவு மனசாட்சி இல்லாம ஒருத்தன் இருக்க முடியுமா? இது எதுனா அந்த அதிகார வேட்கை. இதுக்கு பிறகும் அவருக்கு வாக்களிக்கிறதுக்கு பின்னாடி போனா இவங்க எல்லாமே தவறான மனிதர்கள். ஆர்ப்பாட்டம் அதுக்கு தலைப்பு போட்டு பெரிய பிளெக்ஸ் பேனர் வச்சுட்டு விஜய் படத்தோட பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. 41 உயிர்கள் நம்மால செத்திருக்கும் பொழுது எப்படிங்க ஒருத்தனால பிரச்சாரத்துக்கு கிளம்ப முடியும்? எப்படி உங்களால நார்மலா வாழ முடியும்? திரைப்படமும் இல்லாம அரசியலும் இல்லாம ஒரு இரண்டு கட்ட நிலையில போறதுக்கு அவரை சுத்தி இருக்க மக்கள் அவரை தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தீங்க, விஜய் அவர்கள் வந்து நான் முன்னாடி நம்பினேன், ஆனா இப்ப வந்து அவர் ரொம்ப ஆபத்தானவர் அப்படின்னு சொல்றீங்க. எந்த வகையில அவர் ஆபத்தானவர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்?
ஆபத்தானவர் என்னும் பொழுது ஒரு அரசியல் தலைமை ஏற்று வருகிறவராக, தனிப்பட்ட விதத்துல இல்லை.
ம்.
ஏன்னா விஜயை பற்றி இது வரைக்கும் அவர் நடிகராக தான் நமக்கு இது வரைக்கும் தெரியும்.
ம். ம்.
அவர் இன்னும் அரசியல் தலைவர் ஆகலை, ஏன்னா அதுக்கு நாள் ஆகும். ஒரு நடிகரா அவரை பத்தி எந்த தவறான செய்தியும் வந்ததே இல்லையே. இத்தனை ஆண்டுகளா, 25-30 ஆண்டுகளா இருக்கிறாரு. ஒரு தனி மனிதனா அமைதியா இருப்பாரு, ரொம்ப பேச மாட்டாரு. படப்பிடி தளத்துல அவர் தனியா உட்கார்ந்துருப்பாரு. தன்னுடைய வேலையை பார்த்துட்டு மாலை படப்பிடிப்பு முடிந்தோடனே போயிடுவாருன்னு சொல்லி எந்த தவறான ஒரு தகவலும் அவரை பற்றி இல்லை. அவரு தவறான மனிதனை நம்ம புரிந்து கொள்ளவே இல்லை இது வரைக்கும்.
ம். ஓகே.
ஒரு நல்லவராகவும் காட்டுறதுக்கு நமக்கு ஒன்றும் தெரியல. ஒரு அமைதியானவர், தன்னுடைய வேலையில மட்டும் பார்த்துட்டு போறவரா தெரியும். ஆனா அரசியலுக்கு வரும்போது ஏன் ஆபத்தானவர் நம்ம நினைக்கிறோம்னா, இவர் தலைமை பொறுப்பு ஏற்று வருகிறார்.
ம்.
அப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு தனக்கு நடிகராய் இருக்கிற அந்தஸ்தின் மூலமா கிடைக்கிற செல்வாக்கையும் பேரையும் புகழையும் இளைஞர்கள்ட்டையும் குறிப்பா பெண்கள்கிட்டையும் இருக்கிற கவர்ச்சி வசீகரம் இருக்குல்ல, அதை அரசியலுக்கு பயன்படுத்தும் பொழுது அது தவறாயிருது.
ம்.
அந்த தளத்துக்கு நீங்கள் தகுதியானவர், பொருத்தமானவர். அதை எதை வச்சு தீர்மானிக்கிறோம்? இதே படத்தை பார்க்குற ரசிகர்கள் உங்களை நம்பர் 1 முதல் இடத்துல நிறுத்தி வைக்கிறாங்க. எது முதல் இடத்தை தீர்மானிக்கிறது? யார் ஒரு படத்துக்கு நடிக்கிறதுக்கு அதிகமான தொகை வாங்குறாங்களோ அது.
ம்.
அந்த இடத்த நீங்களா தீர்மானிக்க முடியாது. மக்கள் எல்லாம் விரும்பினா உங்க படத்தை தொடர்ந்து ஒரு தடவைக்கு மேல 2 தடவைக்கு மேல பார்த்தா பெரிய வசூலானா அப்போ உங்களுடைய வேலை அடுத்த படத்துக்கு ஏறிக்கிட்டே போகும். அப்ப அந்த இடத்த கொடுத்தவங்க மக்கள் நடிகரா அங்கீகரிச்சுட்டாங்க. அந்த நடிகரா உங்களுக்கு கிடைத்த அங்கீகாரத்தை எடுத்துட்டு நான் தமிழ்நாட்டுக்கு முதல்வரா வருவேன் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அது ஒரு ஆபத்தான எண்ணம். ஏன்னா நமக்கு ஒருத்தர் பிடிக்கும் பொழுது அவருக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணும்.
ஓகே.
இப்ப அவர் பொது வாழ்வுக்கு திடீர்னு வந்து எனக்கு வாக்களிங்கன்னா நிச்சயமா அந்த இளைஞர்கள்லாம் அழிக்க தான் போறாங்க. ஏன்னா அவர் நடிகரா அவர் ரொம்ப பிடிச்சு போச்சு.
ம்.
அப்போ ஒரு இடத்துல கிடைச்ச செல்வாக்கை இன்னொரு தளத்துல பயன்படுத்த நினைக்கிறதே ஆபத்தான சிந்தனை. அதை இந்த இளைஞர்கள் விளங்கிக்க முடியாது. ஏன்னா திரைப்படம் வந்து ஒரு மாயை, எல்லாருக்கும் பிடிச்சது தானே.
ம்.
உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், பிரபலமானவங்களை பிடிக்கும்.
ம்.
அப்ப அவங்க வந்து ஒன்று கேட்கும் பொழுது நம்ம செஞ்சிருவோம். இப்ப பலர் எந்த அளவுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்னா, என் பிள்ளை ஐசியூல கிடந்தா ஆனா விஜய் அண்ணாவை பார்க்க நான் வந்தேன்னு சொல்ற அளவுக்கு தன்னுடைய சொந்த ரத்த பந்த பாசத்தோட அருமைகளையே ஒரு பாப்புலாரிட்டிக்காக, நமக்கு பிடித்தவனுக்காக விலக்கி கலட்டி போடுற அளவுக்கு மக்களோட மனசு மந்தமாயிருச்சு, மயக்க நிலையில இருக்குன்னா அப்போ அவரை கொண்டு வந்து ஆட்சியில் அமர வைக்கணும்னா அவருக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு நமக்கு யாருக்குமே தெரியாது.
ம். ம். ம்.
எப்ப தெரியும்? ஒரு 5 ஆண்டுகள் அரசியல் வட்டாரத்துல பொது தளத்துல மக்களோட மக்களா தோளோடு தோள் உரசி ஊருக்கு போய் கிராமத்துக்கு போய் ஒவ்வொருவருடைய நேரத்தை உட்கார்ந்து செலவழிச்சு ஒவ்வொரு சின்ன சின்ன போராட்டங்களுக்கும் தலைமையிட்டு வரும்பொழுது அவருடைய பண்பு நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். அப்ப இவன் தகுதியான தலைவனான்னு மக்கள் தீர்மானிக்க முடியும்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற சினிமா புகழை எடுத்துக்கொண்டு நீங்க அரசியலுக்கு வருவேன்னு இதை அபியூஸ் ஆஃப் பாப்புலாரிட்டி, மிஸ்யூஸ்ன்னு சொல்றோம்.
ஓகே.
அபியூஸ் தான் இது. நமக்கு ஒரு இடத்துல கிடைச்சதை இன்னொரு இடத்துல தகுதி இல்லாத இடத்துல பயன்படுத்தினா அது ஆபத்தான சிந்தனை. அந்த விதத்தில் அவர் ஆபத்தானவரா நான் பார்க்கிறேன். இன்னொரு கோணத்துல எப்படி ஆபத்தானவர்னா, இவருக்கு அரசியலை பற்றி எதுவுமே தெரியாது.
ம்.
இவருக்கு என்ன எண்ணம் இருக்கு, நோக்கம் இருக்கு, இந்த மக்களுக்கு என்ன தேவை, இது வரைக்கும் என்ன சரியா செயல்படுத்த முடியல. 75 ஆண்டுகளா நம்மளே நம்ம ஆண்டுகிட்டு வர்றோம். அந்த இடத்துல இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும், தொடக்கத்துல காங்கிரஸ் அதை விட்டுருவோம், அப்போ ஒன்றும் பெரிய செயல்பாடுல இந்த 50 ஆண்டுகளா இந்த அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆண்டு வந்த சமயத்துல இந்த தமிழ் மண்ணுக்கு தமிழ் மக்களுக்கு இதெல்லாம் சரியா செய்யப்படலை, இந்த இடத்துல குறைபாடுகள் இருக்கு, இங்க தேவைகள் இருக்கு, இதெல்லாம் நான் ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு வரேன், இதை செய்யணும், இதை செய்யறதுக்கு இதெல்லாம் வழி, இதை சொன்னாதான் அவன் தலைவன், அப்ப அவனை நம்ம சரியானவனா தகுதியானவனா இல்லையான்னு புரிஞ்சு ஏத்துக்க முடியும்.
ஓகே. ம்.
அந்த இடத்துக்கு அவருக்கு வரணும்னு செயல்பட நம்ம அவருக்கு கால அவகாசம் கொடுக்கணும்.
ம்.
அது 6 மாசமோ 1 வருடமோ 2 வருடமோ இல்லை, 5ல இருந்து 10 வருடங்களாவது செலவழிக்கணும். இப்ப வரைக்கும் அவர் நடிகர் விஜய் இப்பவும் ஜனநாயகனா அவர் படத்துக்கு நடிச்சுட்டு தானே இருக்காரு.
ம். ம். ம்.
இன்னொரு படத்துக்கு அவர் உள்ள ரகசியமாக கதை கேட்டுக்கொண்டு இருக்கிறார், எடுத்து வைக்கலான்ற ஒரு நம்பிக்கையில இருக்காருன்ற தகவல்கள்லாம் கூட வருது.
ஓகே.
முழு நேரமா வந்து அரசியல்வாதா செயல்படட்டும். அப்போ இவர் அரசியல்வாதி, இவர் அரசியல் உண்மையான அரசியல்வாதி தானா, மக்கள் மேல் நாட்டம் உள்ளவரா, இந்த மண்ணின் மேல் பிரியம் உள்ளவரா, தொலைநோக்கு பார்வை உள்ளவரா, அதற்கு தகுதியானவரா நம்ம விளங்கி அவருக்கு ஆதரவு கொடுக்க போறோம். அந்த காலத்தை அவர் கொடுக்குற வரைக்கும் அவரை சுற்றி இருக்கிறவருடைய பேச்சை கேட்டு அவர் செயல்பட்ட ஆளுக்கு ஒரு நோக்கம் வச்சிருப்பாங்க.
ஓகே.
அரசியல்வாதின்றவங்க தேவதூதர்கள் இல்லை, நம்மள மாதிரி மனிதர்கள், கொஞ்சம் சூழ்ச்சி சூதுவாது அதிகம் நிறைந்தவர்கள்.
ம் ம் ம்
ஏன்னா பணத்தை வந்து நியாயமற்ற முறையில சம்பாதிக்க திருடை கொள்ளை அடிக்கக்கூடிய இடம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கதை நம்ம காலகாலமா பார்த்துட்டு வரோம்.
ம்
அது கட்சி பேதம் இல்லாம மேல இருந்து கீழே வரைக்கும். அப்ப அந்த இடத்துக்கு வந்திருக்கிற 4 தலைவர்கள், முக்கியமானவர்கள், அதிகாரிகள் ஒரு சுற்றி இருக்கும்பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட சுயலாப நோக்கம் இருக்கலாம்.
ம்.
அப்ப அவங்கவுங்க இவரை சொல்லி அவங்களுக்கு ஏத்த கருத்து சொல்லி வழி நடத்துற இடத்துல, ஏன்னா இவருக்கு ஒண்ணுமே தெரியாது அரசியலை பற்றி, மற்றவருடைய பேச்சை கேட்டு இவர் நடமாடுற இடத்துல இருக்கும் பொழுது அப்ப இது ஆபத்து தானே. அவர்கள் இவர் வழியா இவருடைய புகழை வைத்து அவங்க எல்லாமே இவரை பகடைக்காயா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுல பலியாக போறது யாருன்னா மக்கள், பொதுமக்கள்.
ஓகே.
ஏன்னா ஒரு திட்டத்தை வந்து சிந்தித்து அதை திட்டம் தீட்டி செயல்படுத்தி கொண்டு வந்து மக்கள் நேரடியா பயனடைகிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். ஆனா சிதைவை ஏற்படுத்துறதுக்கு ஒரு குறுகிய காலம் போதும். அந்த சிதைவை தமிழ் மண்ணில் இவர் ஏற்படுத்தி விடுவாரோ, திரும்ப அதை சரி கட்டுறதுக்கு ஒரு 10 ஆண்டுகள் பின்னாடி போயிட்டு தமிழகம் வர வேண்டிய ஆபத்தான நிலைக்கு இவரால் இவரை சுற்றி இருக்க கூட்டத்தால் தள்ளப்பட்டு விடுவோமோ என்கிற அச்சம்தான் இவர் ஆபத்தானவர் என்று நம்மை சொல்ல வைக்கிறது.
ஓகே சார், நீங்க சொல்லும் போது சொல்லியிருந்தீங்க ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பாப்புலாரிட்டியை இன்னொரு இடத்துல யூஸ் பண்றதா சொல்றீங்க. அப்படி பார்த்தோம்னா நடிகரா இருக்கக்கூடிய யாருமே அரசியலுக்கு வர முடியாதே சார்.
நடிகரா மட்டும்தான் வரக்கூடாது, வர முடியாது. இது வரைக்கும் அப்படி யாரும் வந்ததில்லை.
ஓகே. ம் ம்.
இது வரைக்கும் யாரும் வந்திருக்காங்க உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுடைய நினைவு தெரிஞ்சு?
இல்ல, அவங்க வந்து எம்ஜிஆர் சொல்றாங்க. பட் ஆனா எம்ஜிஆருமே அதுக்கு முன்னாடி அரசியல் கட்சிகள் எல்லாம் செயல்பட்டு இருந்ததா? ம் ம்
அவர் இணையா ரெண்டுலயுமே திரைப்படத்தை வந்து தன்னோட அரசியல் கருத்துக்களை சொல்றதுக்கும் அரசியல் மேடையில அந்த திரைப்பட புகழையும் வைத்து மக்களை கூட்டி தன்னுடைய கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டே வந்தவர்.
ம்.
அதனால்தான் அவர் ஆட்சி அதிகாரம் வரைக்கும் கூட்டிட்டு வந்து மக்கள் அமர வச்சாங்க.
ஓகே.
இவர் அந்த மாதிரி ஒப்பிடுறது பாவம் ரொம்ப தப்பு. செய்யலாம், செய்ய முடியும். இவர் இன்னொரு எம்ஜிஆரா உருவாக்க முடியும்.
ம்.
இன்னொரு 20 ஆண்டுகள் அவருக்கு கொடுப்போங்கிறேன் நான்.
மக்களை சந்திக்கிறதுக்காக இறங்கும் போதே வந்து காவல்துறையினர் வந்து அவங்கள தடுக்கிறதாக அவங்க குற்றம் சாட்டுறாங்களே சார்.
நடிகனா இருக்கனால தான் இப்படி எல்லாம் அவர் சிந்திக்கிறார் அந்த கோணத்துல. இவரோடது வேற மாதிரி இருக்குல்ல. அதுக்கு காரணம் அவர் தன்னை இன்னும் மக்கள் பிரதிநிதியா மக்கள் சேவையில தன்னை ஈடுபடுத்திக்கிற ஆளாவே அவரால் நினைச்சு பார்க்க முடியல.
ம்.
அவர் நடக்கிற நடையில இருந்து உங்களுக்கு தெரியுதுல்ல, இன்னமும் தன்னுடைய அந்த நடிக பிம்பத்தை தொலைத்து விடக்கூடாது என்பதுல ரொம்ப எச்சரிக்கையா கவனமா இருக்காரு. எதனால தன்னை ஒரு அலங்கார பொருளா வண்டிக்குள்ள உட்காந்துட்டு விளக்கை போட்டு மக்கள் தன்னை ரசிப்பதை இவர் ரசிக்கிறார்னா, இன்னும் தன்னை செலிபிரிட்டி அப்போ அப்படிதானே பாக்குறாரு. அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் உங்களுக்கு எதுல வந்ததுன்னா உங்களுடைய திரைத்துறை நடிப்பு மூலமா வந்தது. அரசியல்வாதியா வந்து உங்களை பார்க்க ஐயோ நமக்காக வர்றவன்டா இவன் சொல்லி அன்னைக்கு இதே கூட்டம் இல்லை இதை விட கூட்டம் வந்ததுன்னு வைங்க, அப்ப நாங்களும் அந்த கூட்டத்துல ஒருத்தரா நிற்போம். ஏன்னா உங்க செயல்பாட்டை பார்த்து உங்க பின்னாடி நாங்க வந்திருக்கோம்.
ஓகே.
உங்களோட தோற்றத்தை பார்த்தோ நீங்கள் நடித்த விதத்திலேயோ நடனம் ஆடிய விதத்திலேயோ பாடல் பாடிய விதத்திலேயோ நாங்க கவரப்படல. இன்னைக்கு நமக்குள்ள ஒருத்தனா நமக்கு சேவை செய்யணும்னு இறங்கி வந்திருக்கான்ல, இவன் தாண்டா நமக்கானவன், நான் நினைச்சு பின்னாடி ஓடணும்ல, அதை நீங்க இன்னும் பயன்படுத்திக்கல.
ம் ம்
நடிகரா இருக்கனால தான் இந்த எண்ணம்லாம் வருது. இந்த காவல்துறை அரசு மேலெல்லாம் புகார் சொல்லிக்கிட்டு எஸ்ஐஆர்ல அவர் பண்ணி பேசியிருக்கிறதெல்லாம் எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமா இருக்கு பார்த்தீங்களா. எஸ்ஐஆர் கொண்டு வர்றது மறைமுகமா அன்அபிஷியலா பிஜேபின்னு நமக்கு தெரியும்.
ம்.
கொண்டு வர்றது எலெக்ஷன் கமிஷன். முதல்ல எலெக்ஷன் கமிஷனை விமர்சிக்கணும். அரசியல் நுணுக்கம் தெரிந்தவர்கள் கொஞ்சம் நுணுக்கம் கூட வேணாம், ஏன் அளவுக்கு மேலோட்டமா தெரிஞ்சவங்க கூட சொல்லுவாங்க இது பாரதிய ஜனதா கட்சியோட திட்டத்தை தான் எலெக்ஷன் கமிஷன் மூலமா நிறைவேற்றுறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரையும் விமர்சிக்கிறதை விட்டுட்டு எஸ்ஐஆருக்கு முழு மூச்சா தொடக்க நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் போராட்டமும் நீதிமன்றத்துக்கு போய் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு செயல்பாட்டில் தன்னுடைய எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்க திமுக போய் எஸ்ஐஆர்ல சேர்க்கிறாருன்னா இவருடைய அரசியல் அறிவை என்ன சொல்லுவீங்க?
ம்.
ஆனா இதெல்லாம் நான் நல்ல வாய்ப்பா நினைக்கிறேன் மக்களுக்கு இவரை பற்றி புரிந்து கொள்ள. இவருக்கு எனக்கு இவ்வளவுலாம் அரசியல் தெரியாதுன்னு நாள்தோறும் ஒரு காணொலி போடுறது மூலமாகவும் அங்கங்க அறிக்கை விடுறது மூலமாகவும் இவர் வெளிப்படுத்திக்கிட்டே வர்றார் மக்களுக்கு. எனக்கு தெரியாம கூட அந்த மாதிரி ஓட்டு போட்டுறாதீங்க, நான் அரசியலுக்கு கொஞ்சம் கூட தகுதியானவல்ல, எனக்கு அரசியல் பற்றி எந்த புரிதலும் இல்லை, நான் அதற்கான எண்ணத்திலையும் வரல. எங்க அரசியல்ன்றது என்னது? மக்கள் சேவை தானே, சர்வீஸ் டு பீப்புள், மேன்கைண்ட்.
ம்.
நம்ம மண்ணுக்கும் மொழிக்கும் இனத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் சேவை செய்ய வரதான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல். அப்ப வரவன் வந்து என்ன எண்ணத்துல நோக்கத்துல வரணும்? நான் முதல்ல இறங்கி இந்த மக்களுக்கு நான் சேவை செய்ய ஆரம்பிக்கிறேன், அதுக்கு பிறகு எனக்கு அதிகாரத்துக்கு வரும்பொழுது நான் செய்யறத பல மடங்கு என்னால மக்களுக்கு செய்ய முடியும். அப்ப என்ன ஆட்சி அதிகாரத்துல தூக்கி வைக்கணும் வைப்பாங்கன்ற சேவைக்கு இறங்கணும்ல. எடுத்தோடனே முதல்வர் 234 தொகுதியில நான் தான் நிக்கிறேன்னு பேசிட்டு இருந்தா அதிகாரம் தானே உங்களுக்கு ஆசையா இருக்கு.
ம்.
அந்த இடத்துல வந்து ஒரு மமதையோட நின்று பாரு நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக நினைக்கிற மாதிரி இருக்குல்ல. இன்னைக்கு உதயநிதி வந்ததுல ஒத்த வயதுல இருக்கவங்கனால பொறாமை இருக்கலாம், ஜெலசி இருக்கலாம். ஏன் நேரம் அங்க வரணும்னு நினைக்கிறீங்க?
அதுல என்ன தப்பு இருக்கு சார்? முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறது.
அதை தான் இவ்வளவு நேரம் நான் விளக்கமா சொன்னேன்.
ஓகே. ம்.
மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்தா நீ கீழே இருந்து இறங்கிதான் மேல வருவ. நேரா மேல அதிகாரத்துக்கு வரணும்னா உனக்கு மக்களோ அவர்களுடைய சேவையோ தேவையோ உன்னுடைய நோக்கம் அல்லன்றதை வெட்ட வெளிச்சமா காட்டுறாரு. நான் வாக்காளன் தானே, நான் அரசியல் கட்சி சார்பு உள்ளவன் இல்லையே.
ம்.
எனக்கு இந்த காலகட்டத்துல இன்றைய சூழல்ல இந்தந்த சவால்களை சரியாக எதிர்கொள்ளுகிற கட்சி சரியான கட்சின்னு ஒரு கட்சியை நான் ஆதரிக்கிறேன். நான் வந்து அரசியல்வாதி இல்லை, அரசியல் விமர்சகனும் அல்ல, நான் வாக்காளன். இப்ப என் பிள்ளைங்கள்லாம் நான் கவர்மெண்ட் ஜாபை நம்பியோ இல்லை நான் இந்த கவர்மெண்ட்டை நம்பியோ ஏதோ இல்லை.
ஓகே.
நான் எல்லாம் 30 ஆண்டுகளை கடந்து தொலைக்காட்சியில செயலாற்றிட்டு இருக்கிறேன்.
ம்.
எனக்கு தனிப்பட்ட விதத்துல அரசுகிட்ட இருந்து எந்த தேவையும் இல்லை.
ஓகே.
அப்போ நான் ஏன் செயல்படணும்னா, நான் எனக்கு வந்து இந்த தமிழ் மக்களுக்கு, அந்த மாதிரி கடைநிலை மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் ஏதாவது நன்மைகள் கிடைச்சிராதா, இருக்கிறதுல யார் சரியா செய்வா அப்படின்னு ஒப்பீட்டு முறையில நான் பார்த்து திமுக இப்ப சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, அது தொடர்ந்தால் இன்னமும் இவர்களுக்கு நலன் பயக்கும்னு நான் வெளிப்படையான ஆதரவு கொடுக்குறேன், அவ்வளவுதான். அப்ப ஏன் இவரை நான் இன்னும் ஏத்துக்க முடியல விஜயனா, அந்த நிறைவை அந்த செய்தியை எனக்கு இன்னும் கடத்தல மக்களுக்கு. நான்றது நான் மக்கள் தானே.
ஓகே. ம்.
அப்ப எங்களுக்கு இன்னும் அந்த நம்பிக்கை அவர் ஊட்டல. வந்து செயல்படுங்கன்னு சொல்றேன் நான், களத்துல இறங்குங்க, நடிகன்ற மாஸ்கை எடுத்துட்டு வாங்கன்றேன்.
ம். ம்.
இன்னும் அந்த ஷெல்லுக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கார் நடிகன்ற பொருள். ஏன்னா அது போயிட்டு அந்த ரசிகன் ஓடிடுவான், அது எனக்கு தெரியும், அது அவருக்கும் நல்லா தெரியும்.
ஓகே.
அதனால நடிகனாவே இருந்து இந்த புகழை வைத்து இதுல வந்துடலான்னு அவர் நினைக்கிறார்.
இப்படி நினைக்கிறது வந்து அவங்கள நம்பியே இருக்கக்கூடிய அந்த ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்கள ஒரு வகையில ஏமாற்றுறது மாதிரி தானே சார் இது?
எது
இந்த நடிகர் பிம்பத்தை வச்சுட்டு நான் அரசியல்ல பேசிட்டு இருக்கேன், மக்களுக்கு சேவை செய்ய வரேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு செயல்பாடுகள் எல்லாமே அவங்கள நம்பி இருக்கிறவங்களுக்கு.
இவர் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அவருக்கு நியாயமா தெரியும், அது பொது பார்வையில இருந்து பார்க்கும்போது மிகப்பெரிய தவறு, இது குற்றம். இது நீங்க பொது சேவைக்கு இப்படி வர முடியாது.
ம்.
நீங்க அப்படி இந்த பாப்புலாரிட்டியை வைத்துக்கொண்டு நான் வந்து ஒரு பெரிய இளைஞர் படையை தயார் செய்து அந்தந்த ஊர்ல பெரிய இயக்கமாக அவர்களை மக்கள் சேவையில் ஈடுபட சொன்னா அது நியாயம்.
ம்.
ஆனா அதை வைத்துக்கொண்டு அவர்களை மயக்கி அந்த மயக்கத்தின் காரணமாக வாக்குகளை வாங்கி அதிகாரத்தின் உச்சத்தில் வந்து அமரணும்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய அநியாயம். ரொம்ப அதான் நான் ஆபத்தான சிந்தனைன்னு சொல்றேன்.
சார், அதே மாதிரியே வந்துட்டு இப்ப கரூர்ல வந்து மிகப்பெரிய விபத்து நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாகவும் இருந்தது. அது நடந்து அந்த ஒரு மாத காலம் தான் ஆகியிருக்கும். இப்போ மறுபடியும் அந்த பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ சேலம்ல அதே கொங்கு மண்டலத்திலேயே வந்துட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
41 உயிர்கள் போன கொடுமை வந்து அது வார்த்தைகளால் விமரிக்க முடியாது. ஏங்க, நம்ம எல்லார் வீட்லயும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா உறவுகளுக்கும் இழப்பு இருக்குல்ல.
ம்.
நம்ம வீட்டுல தாத்தா இறந்திருப்பாங்க, பாட்டி இறந்திருப்பாங்க, பலருக்கு அம்மா இறந்திருப்பாங்க, அப்பா இறந்திருப்பாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கை. நம்ம இழப்போட அருமை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். 41 குடும்பங்கள் அவங்களோட உறவுகளை இழந்து தவிக்கும் பொழுது உங்களுக்கு குற்ற உணர்வு எப்படி இருக்கும்? ஒரு மனசாட்சி உள்ள ஒரு இயல்பு நிலை மனுஷன், நான் ரொம்ப உத்தமனைய மகாத்மா பத்தி எல்லாம் பேசிட்டு இல்லை, நீங்களும் நானுமா இருந்தா அரசியலை விட்டு விலகுகிறேன், நான் வந்த நோக்கம் வேறு, ஆனா இது ஏதோ ஒரு காரணமா தவறான செயல்பாட்டு மூலமா இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி நானும் அரசியலை விட்டு ஓடி இருப்பேன்.
ம்.
கையெடுத்து மன்னிப்பு கேட்டு இது இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நான் தான் முதல் பொறுப்பாளி, அதுல சந்தேகமே கிடையாது, நானும்னு வேணா வச்சுக்கலாம்.
ம்.
அவர் இப்ப பண்றாரு, இவர் மேல குற்றமே இல்லாத மாதிரி திமுக அரசு மேல காவல்துறை மேல குற்றம் சொல்லிட்டு இருக்கோம் ஒரு மனுஷனாங்க.
ஓகே.
நான்லாம் நமக்கு இவ்வளவு மனசாட்சி இல்லாம ஒருத்தர் இருக்க முடியுமா? இது எதுனா அந்த அதிகார வேட்கை, அந்த கிரீட் ஃபார் பவர் இருக்கிறனால எப்படியாவது மற்ற மேல தள்ளி நம்ம இளைஞர்களை ஏமாத்தி அவங்கள உணர்ச்சி வசப்படுறதுன்னா இவர் என்ன சொன்னாலும் செய்வாங்க.
ம்.
அந்த நிலையில தான் இருக்கிறாங்க.
ம்.
இங்க சினிமாங்கிறது கடவுளுக்கு மேல இல்லை, இங்க அடுத்தது கிரிக்கெட், அப்புறம் தானே வேண்டாம் கடவுள். அந்த நிலையில இருக்கவங்கள இந்த 41 உயிர் இழப்புக்கு பிறகும் கொஞ்சம் கூட பொறுப்பேற்காம அவர் அடுத்த பிரச்சாருக்கு போறது வந்து அதான் சொன்னேன், அந்த உயிரிழப்புகளின் வலி வேதனை கொடுமை ஒரு புறம் வச்சிருவோம், ஒரு புறத்துல எனக்கு மகிழ்ச்சி. இவர் எப்படி ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுமைன்றதை வெளியே காண்பிக்கிறதுக்கு நமக்கு கிடைத்த வாய்ப்பு. இதுக்கு பிறகும் அவருக்கு வாக்களிக்கிறதுக்கு பின்னாடி போனா இவங்க எல்லாமே தவறான மனிதர்கள். அவங்க வீட்டுல பெற்றோரால சரியா வளர்க்கப்படலை, இல்லை இவங்க சரியா வளரல சுய சிந்தனையோட.
நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த தொண்டர்கள் பத்தி இப்போ பேசுனீங்க. தொண்டர்கள் வந்துட்டு கரூர்ல அவங்க நடந்துகிட்ட விதம் வந்து ரொம்பவே தவறானது. அது எல்லாருமே நம்ம பார்த்துருந்துருப்போம். இப்போ எஸ்ஐஆர் எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்திலயுமே வந்து பொது சொத்துக்கள் எல்லாத்தையுமே சேதப்படுத்தியிருக்காங்க. இப்போ அடுத்த பிரச்சாரத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு சிந்தனை இருக்கா சார்?
பொது சொத்துக்களை சேதப்படுத்துறது வந்து அவங்க வாடிக்கை வழக்கம். ஏன்னா அவங்க போறதெல்லாம் அரசியல் நோக்கம் கிடையாது. ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சுன்னா நம்ம தமிழ்நாடு முன்னேற போகுதுன்னு எண்ணத்தை யாருக்காவது சொல்ல சொல்லுங்க. எந்த அடிப்படையில்னு ஒரே ஒரு கேள்வி. நிறைய பெண்கள் வந்து பேசுறாங்க அங்கங்க சோசியல் மீடியா ரீல்ஸ்ல ஷார்ட்ஸ்ல நான் பாக்குறேன். விஜய் அண்ணா வரட்டும், விஜய் அண்ணா வந்தோடனே என்ன வரணும், பெண்களுக்கு பாதுகாப்புன்றாங்க. என்ன திட்டம் வச்சிருக்காருன்னு யாரையாவது கேளுங்க. எப்படி விஜய் வந்தோடனே பெண்கள் பாதுகாப்பு முன்னேறிடும்?
ம்.
அதை பத்தி எல்லாம் சும்மா எதையாவது சொல்லி தரதெல்லாம் அவங்க பேசிக்கிறாங்க.
குத்தாட்டம் போட்டுட்டு இருக்குதுங்க பாத்தீங்களா? ஒரு வீடியோல பார்த்தேன் நான். 10 பெண்கள் அந்த அவங்களோட மஃப்ளர் இருக்குல்ல, அது தவெகவோடதை போட்டு விஜய் பாட்டை போட்டு ஒரு 10-15 பேர் குத்தாட்டம், சுத்தி ஆம்பளை பசங்க எல்லாம் போராட்டமா, இது பேரு SIR ஆர்ப்பாட்டம், அதுக்கு தலைப்பு போட்டு பெரிய ஃபிளெக்ஸ் பேனர் வச்சுட்டு விஜய் படத்தோட பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
போராட்டத்துல. ம். ம், ம்.
அவங்க நடிகை மாயையில தான் இருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம அரசியல் இவ்வளவு நேரம் பேசுறதே வீண். ஆனா இப்படி தமிழ்நாட்டோட நேரத்தை மக்கள் மனசுல இப்படி இவங்க வீண் அடிச்சிட்டு இருக்காங்களேன்னு ஒட்டுமொத்தமா அந்த கூட்டத்தை தான் பார்த்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
ஓகே.
இப்போ அந்த 41 உயிரிழப்புகள் பத்தி பேசணும்ல. நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கிறோம், டூ வீலர்ல ஸ்கூட்டர்லயோ, முன்னாடி எல்லாம் சைக்கிள்னு வச்சுக்கோங்க. நம்ம போகும்போது தெரியாம ஒருத்தர் மேல பட்டு ஒருத்தர் கீழே விழுந்துட்டா நம்ம பதறமா இல்லையா?
ம், ம், ம்.
போய் அவங்களை தூக்கி விட்டு என்ன சொல்லுவோம்? செராய்ப்பு இருக்கும், ரொம்ப சாரி சாரி மனுஷன், ஐயோ எத்தனை தடவை சாரி சொல்லுவோம், நம்மளால அடக்க முடியாது.
மன்னிச்சிருங்க சார். ம். ம்.
நம்மளால ஒரு சின்ன தவறுனால அவங்க மேல உரசி இடிச்சு விழுந்துட்டாங்களேன்னு, அது சின்னவங்களோ பெரியவங்களோ வயசானவங்களோ ஆணோ பெண்ணோ, இதுதானே இயல்பான மனித மாண்பு.
ம்.
ஒருத்தன் சறுக்கி நம்மளால தடுக்கி கீழே விழுந்துட்டு அவன் சாலையெல்லாம் தாங்க முடியாத இருக்கும் பொழுது, 41 உயிர்கள் நம்மால செத்து இருக்கும் பொழுது எப்படிங்க ஒருத்தனால பிரச்சாரத்துக்கு கிளம்ப முடியும்? எப்படி உங்களால நார்மலா வாழ முடியும்? எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. இப்படி ஒரு ஆளுமைக்கு ஒரு தனி மனிதனை பாராட்டியும் புகழ்ந்தும் இத்தனை பேர் இன்னும் சமூக வலைதளங்கள்ல எங்களை எல்லாம் திட்டி எழுதிக்கிட்டும் அவர் பின்னாடி இன்னமும் போய்கிட்டும் எவ்வளவு பெரிய ஒரு குற்றத்தையும், இது குற்றம் மட்டும் இல்ல, சட்ட குற்றம் சொன்னாலே அது சட்டத்தின் பார்வை, மனித மாண்புகள் பண்புகள் அடிப்படையில பார்த்தா இது பாவம் இல்ல.
ம்.
குற்றமும் பாவத்தையும் ஒட்டுமொத்தமா இவ்வளவு பெரிய கொடுமையை நிகழ்த்திட்டு எப்படி ஒருவனால மன நிம்மதியுடன் வாழ முடிகிறது? எப்படி அவன் மற்றவர்களை குற்றம் சொல்லி காணொலி வெளியிட முடிகிறது? எப்படி அடுத்த தேர்தல் பரப்புரைக்கு கிளம்ப முடிகிறது வரா? அப்ப ஆபத்தானவர்ன்றதுக்கு எத்தனை பரிமாணங்கள் இருக்குன்னு பாத்தீங்களா?
இல்ல சார், இப்போ நம்ம உள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதையுமே ஒரு குற்றமா தான் சொல்றோம். என்ன இவரு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு, பனையூர்ல விட்டு வெளியே வர மாட்டாரு அப்படின்னு கேட்கிறோம். இப்ப வெளியே வரும்போது அதையுமே ஒரு குற்றமா எப்படி சொல்ல முடியும்?
வீட்டுல இருக்கிறத எப்ப நம்ம குற்றம்னு சொன்னோம்?
எல்லாருமே
அது அரசியல் பார்வையில. அவர் வீட்டுக்குள்ள இருந்தா நமக்கு ஒண்ணும் இல்லையே.
ம்.
இவர் எதுக்கு வெளியில வந்து நான் முதலமைச்சர் ஆகணும்னு கேட்கிறாரு? அதைத்தானே கேட்க. முதலமைச்சர் ஆகணும்னா வெளியில வந்துதான் ஆகணும். நீங்க மக்களோட போய் உங்க கொள்கைகளை அறிவிக்கணும், போய் மக்களுக்கு முதல்ல சேவை செய்ய தொடங்குங்க. எப்படி முதல்வர் ஆகுவீங்க எடுத்த உடனே? அப்போ உங்களுக்கு அந்த அதிகார வேட்கை தானே அதிகமா இருக்குன்னு நான் சொல்றேன்.
ம்.
அது அரசியல் தவறா புரிஞ்சிட்டு இருக்காங்க. அரசியல் என்பதை அதிகாரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் முதல்வராக எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தாருன்னு சொல்லுங்களேன். எந்த வயசுல இருக்கிறாரு? அந்த போன கடந்த 2021 தேர்தலுக்கு முன்னாடி ஹெச் ராஜா அவங்க எல்லாம் பிஜேபி கூட்டத்துல ஒரு முறை வச்சு நக்கல் அடிச்சு ஸ்டாலினை கிண்டல் பண்ணதை அந்த வீடியோ பொதுத்தளத்துல இருக்கு, பார்த்திருக்கீங்களா?
ம். ம்.
இவருக்கு எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லா கட்டமும் கணக்கு போட்டு பார்த்தா ஒரு கட்டத்திலையும் இவருக்கு முதல்வர் ஆகிற வாய்ப்பே இல்லைன்னு சொன்னோடனே அப்படியே பிஜேபி அந்த உள் செயற்குழு கூட்டத்துல எல்லாம் சிரிப்பாங்க, நக்கலா கிண்டலா.
ஆமா. ம்.
அப்படி எதனாலன்னா இவ்வளவு வயசாயும் உங்களுக்கு ஒரு துணை முதல்வர் பதவிக்கு தானே வர முடிஞ்சது, உங்களுக்கு ஆக வாய்ப்பே இல்லைன்றது சொன்னாங்க. அத்தனை ஆண்டுகள் பொறுமையா காத்திருந்து இன்னைக்கு முதல்வரா எப்படி செயல்படுறாருன்னு பாத்தீங்களா? எங்கேயாவது தன்னுடைய ஆணவத்தை, பதவியின் காரணமாக வருகிற ஆணவத்தையோ அகம்பாவத்தையோ மூர்க்கத்தனத்தையோ, இதை அப்படியே நீங்க அதுக்கு முன்னாடி முதல்வர் அந்த jayalalitha அம்மாவோட ஒப்பிட்டு பாருங்க, தெரியும். இப்ப நான் சொன்னதுக்கெல்லாம் விளக்கம். எவ்வளவு பண்போட ஒருத்தனை அதிகாரத்தின் உங்களுக்கு பின்னணி கொண்டு யாரை வேணாலும் உங்களால தாக்க முடியும், நினைச்சவனை கைது பண்ண முடியும். அவங்க jayalalitha வந்து கருணாநிதியை கைது பண்ணலையா இரவோட இரவா?
ம்.
அந்த பாலத்துல ஊழல் பண்ணிட்டாருன்னு குற்றச்சாட்டை போட்டு அவர் இங்கேயே இருக்கவர் அந்த 12:30 1 மணிக்கு தான் இரவு கைது பண்ண முடியுமா? அவ்வளவு கொடுமைகள்லாம் ஏன் நடத்த முடிஞ்சதுன்னா முதலமைச்சர் அந்த பதவிக்கு இருக்கிற அதிகாரம். அப்ப ஏதாவது ஒரு இடத்துல இன்னைக்கு தமிழக முதல்வர் mkstalin வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி ஆணவத்துல ஆடினதை பார்த்திருக்கீங்களா? இப்ப அன்னைக்கு வந்து இவனை ஆரம்பத்திலேயே ஒதுக்கணும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருந்தா இந்த கரூர் சம்பவம் அந்த உயிரிழப்பு நடந்தப்ப முதல் கைது விஜய் தானே பண்ணியிருக்கணும். கடைசி வரைக்கும் அதை பற்றிய பேச்சாது வந்துதான் மத்தவங்க சொன்னப்ப எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டான்னு அவர் ஆரம்பிக்கிறார் பாருங்க.
ம்.
இதை இவர் சொல்லணும். அப்ப எனக்கும் அந்த எண்ணம் இல்லை, இது ஏதோ நடந்துருச்சு அதனால இதுக்கு நான் முதல் தார்மீக பொறுப்பேற்கிறேன்னு வரணும்ல. இது அவர் சொல்றாரு, இவங்களுக்கு இவங்க ரொம்ப குற்ற உணர்வுல எதுவும் குறுகிடக்கூடாதுன்னு. எந்த தலைவனும் தன் தொண்டன் சாவதை விரும்ப மாட்டான், இவ்வளவு பேர் இறந்திருக்காங்கல்ல, இதை அரசியல் படுத்தாங்கன்னு சொல்லி இவரு 70 வயதுகளின் நடுவில் இருக்கிறவர் கிளம்பி இரவோடு இரவா அந்த மருத்துவமனைக்கு கரூருக்கு போறாருல. இந்த செயல்பாட்டெல்லாம் பார்த்துதான் இவர் ஒரு தகுதியான முதல்வர் அப்படின்னு மக்கள் ஆதரிக்கிறாங்க. நானும் தனிப்பட்ட விதத்துல அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். அந்த இடத்துக்கு இன்னைக்கு அவர் விஜய் தகுதியானவரான்னு அவரும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவர் பின்னாடி நிற்கிற லட்சக்கணக்கான இளைஞர்களும் முட்டாள்தனமாய் சிந்திக்கிற பல இளம் பெண்களும் சிந்திக்க வேண்டும்ங்கிறேன் நான்.
Okay sir. இப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை சார். என்னன்னா, நான் இதுக்கு முன்னாடி வந்து விஜயை நம்பினேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல. எந்த அடிப்படையில அவர் அரசியலுக்கு வரும்போது நீங்க நம்புனீங்க?
அது அட்டகாசமான ஒரு வாய்ப்பு. நான் வந்து அவர் முதல் முறை திரைப்படத்துறையை விட்டு நடிப்பை விட்டு நான் அரசியல் முழு நேர அரசியலுக்கு இறங்கின உடனே எனக்கு அதிர்ச்சி. நான் நம்பல. பலர் சொன்னப்போ விஜயே சொன்னாரா, ஆமா வீடியோ வந்திருக்கு, அறிக்கை விட்டுருக்கிறாரு, இல்லை வாய்ப்பே இல்லை.
ம்.
எனக்கு தெரியும் அன்னைக்கு நிலையில இது 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ அவர் வந்து ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்குறாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. 2 ஆண்டுகள்.
திரைப்படத்துறையில இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, வெளியவே வந்துருச்சு.
ம்.
இப்போ எல்லாம் everything is out in the open.
ம்.
200 கோடி வாங்கிட்டு இருக்கோம், வருஷத்துக்கு 2 படம் பண்ணா 400 கோடி. எவ்வளவு செலவழிச்சாலும் எவ்வளவு எதிர்காலத்துக்கு சேமிச்சாலும் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகள் செய்தாலும் வணிக வளாகங்களும் இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டாலும் வெளிநாடுகள்ல நீங்க முதலீடு செய்தாலும் எவ்வளவு பண்ண முடியும் ஒரு தனி மனிதனுக்கு?
ம்.
இவ்வளவு பணம் இருக்குது, போதுன்றது தேவையை தாண்டி அதிகமான பணம் சம்பாதிச்சுட்டு இருக்க ஒருத்தன் அதெல்லாம் வேண்டாம்னு அரசியலுக்கு வரான்னா அப்ப எவ்வளவு உனக்கு உண்மையாலுமே மக்களை குறித்த சிந்தனையா இருக்கணும், அந்த தமிழ் மக்களுக்கான தேவையை குறித்து சிந்திச்சிருக்கணும். நான் நினைக்கிற மாதிரி யோசித்துட்டேன்.
ஓகே.
இப்ப நான் போகணும்னா நான் இப்படித்தானே யோசித்து போவேன்.
ஆ.
அந்த அடிப்படையில் ஓ இப்படி திங்க் பண்றாரு போலக்குன்னு நினைச்சு இதை தியாகமா நான் நினைச்சு அவரை வரவேற்றேன்.
ம். ஓகே.
இதை விட்டுட்டு புகழ் உச்சத்துல இருக்கும்போது அதை விட்டுட்டு வரணும்னா சாதாரண விஷயம் இல்லை. பணத்தை விட்டுறலாம், நீங்க அதிகாரத்தை கூட விட்டுருவீங்க. இந்த புகழோட மயக்கம் போதை வேற எதுலையுமே கிடையாது.
ம்.
அது வேணான்னு விட்டுட்டு அரசியலுக்கு வரும்போது இங்க பாருங்க, நடிகன்னா எல்லாம் ரசிப்பான். அவனுக்கு எதிரிகள் யாரு இருப்பான்னா இன்னொரு கதாநாயகனோட ரசிகர் வேணா எதிரியா இருப்பான் ஒழிய ஜாதி மத அரசியல் கட்சி பேதமின்றி எல்லாரும் ரசிக்கிற ஒரு ஆள்னா விளையாட்டு வீரர்களும் திரைப்பட இந்த மாதிரி நட்சத்திரங்கள் தான்.
ம். சினிமா. ம்.
அந்த இடத்துல இருக்க எப்ப அரசியலுக்கு வரையும் அப்பவே உன்னோட ஆதரவு ரெண்டா பிரிஞ்சிரும்.
ம்.
உனக்கு பிடிச்ச ஒரு கட்சியில இருக்கிறவனுக்கு எல்லாம் ஒண்ணு பிடிக்கும், உனக்கு யாரெல்லாம் எதிர்க்கிறியோ அவன்லாம் உனக்கு எதிரி ஆயிடுவான்.
ம்.
அப்ப தன்னுடைய புகழையும் தியாகம் செய்து தன்னுடைய பண வாய்ப்பை அந்தஸ்தையும் தியாகம் செய்து ஒருத்தன் பொது நலத்துக்கு வர்றான்னு நான் ரொம்ப வியந்து போய் பாராட்டி தியாகம்.
ஓகே.
அவர் எப்ப முதல் அறிக்கை விட்டு முதல் மாநாடு நடத்தினாரோ நான் அவர் எவ்வளவு வெறுமைன்றதை புரிந்து கொண்டேன். He is a paper tiger as far as politics is concerned. இன்னைக்கு அவரை திரைப்பட விரைவில் திரும்ப போய் அங்கேயே வச்சீங்கன்னா இப்ப முடியாது. இது வரைக்கும் அவர் நம்பர் 1 இருந்தார்ல, இனிமே ஒரு அரசியல்ல தோல்வி அடைந்தோ இல்லை வெறுப்பு வந்தோ ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ கரூர் விவகாரத்திலேயே அவர் திரும்பி போயிருக்கணும்.
ம்.
இன்னமும் ஏதோ ஒரு காரணமா அவர் திரும்பி போனா இனிமே நம்பர் 1 ஆக முடியாது. உங்களுக்கு தெரியும் இல்லையான்னு இப்ப நான் சொன்னதுதான்.
ம்.
இப்ப யார் யாரெல்லாம் திட்டினாரோ அவெல்லாம் இனிமே அவர் படத்தை கோபத்திலேயே பார்க்க போக மாட்டான், திமுக காரன் போக மாட்டான்.
ஓகே. ம்.
இவர் யார் யாரெல்லாம் வெறுப்பு ஏற்றினாரோ அரசியல் கருத்துக்கள் வழியா அவங்க எல்லாம் இனிமே அவர் நம்பர் 1 ஸ்தானத்தை அடையவே முடியாது.
ம்.
அஜித்தோ தனுஷோ சிவகார்த்திகேயனோ தான் அந்த இடத்துல முடியும். இனிமே அவர் திரைப்படமும் இல்லாம அரசியலும் இல்லாம ஒரு இரண்டு கட்ட நிலையில போறதுக்கு அவரை சுத்தி இருக்க மக்கள் அவரை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் ரொம்ப கடுமையான பாடங்கள் மூலமாக வாழ்க்கையின் உண்மைகளை அவர் கற்றுக்கொள்ள போகிறார்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல அவரோட வயசு மூத்தவன், அதனால் வாழ்க்கையை ரொம்ப பார்த்தவன், மேடு பள்ளங்களை எல்லாம் யதார்த்த வாழ்வில் இன்னைக்கு வரைக்கும் இயல்பு நிலையில இருந்து கடைநிலை மக்களோட சகஜமா நான் இன்னமும் பழகிறவன்.
ஓகே.
அதனால் எனக்கு வாழ்க்கையின் யதார்த்தமும் இந்த சமூகத்தின் இயல்பும் ரொம்ப புரிந்தவன். அவருக்கு எதுவுமே தெரியாது, கேரவனுக்குள்ள வாழ்ந்தவர், சின்ன குக்கூன்குள்ளேயே வாழ்ந்து அவர் வாழ்க்கையை இவ்வளவு தூரம் தொலைவு அரை நூற்றாண்டுக்கு வந்திருக்கிறவர்.
ஓகே.
அவர் இப்ப கடுமையான பாடங்களை இந்த சின்ன அரசியல் பயணத்தின் மூலமா கற்றுக்கொள்ள போகிறார் என்று நான் நினைக்கிறேன்.
Okay sir. அதே மாதிரி வந்து நீங்க ரீசெண்டா ஒரு நேர்காணல்ல பேசியிருந்த ஒரு செய்தி வந்து இப்போ ரொம்ப சர்ச்சையா போயிட்டு இருக்கு. கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை, அதை பத்தி சொல்லியிருந்தீங்க. அந்த கருத்துல நீங்க வந்து உறுதியா தான் இருக்கிறீங்களா சார்?
எந்த கருத்துல
அந்த கோவை மாணவி தான் A1 குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எந்த அடிப்படையில் சொன்னேன்னு தெரியுமா உங்களுக்கு?
அவங்க வந்துட்டு அந்த இடத்துக்கு அந்த நேரத்துக்கு ஏன் போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க வச்சிருந்தீங்க.
As simple as that, அவ்வளவுதான்.
ம்.
அது எப்படி மாறும்?
ஓகே.
அது என் பொண்ணா இருந்தாலும் என் தங்கச்சியா இருந்தாலும் ஏம்மா இந்த நேரத்துல ஆள் இல்லாத இடத்துக்கு, இதான முதல் வார்த்தை பேரண்டா கேட்போம்.
ம்.
அதைத்தான் நான் இப்பவும் கேட்குறேன்.
ஓகே.
ஏம்மா ஒரு ஃப்ரெண்டோட போற பேசுற, இல்லை அதையும் தாண்டிய உறவு உங்களுக்குள்ள இருக்குன்னா அதுக்கு ஏற்ற இடம் போங்க. இப்ப பாருங்க, உங்களோட தனிமை உங்களுக்கு தேவைப்படுகிறது, அது கூடவே பாதுகாப்புள்ள தனிமைன்றது முக்கியம் இல்லை.
ம்.
அப்ப அதை நீங்க உங்களவே பாதுகாத்துக்கணுன்ற எண்ணம் இல்லாம போனா பிறருக்கு எப்படி உங்க மேல இருக்கும்னு நினைக்கிறீங்க? சாலையில நடுவுல நடந்து போனா வாகனம் மோதுன்னு தெரியல, அங்கதான் நடந்து போவேன், ஆனா நீங்க எல்லாம் ஒதுங்கி போகணும்னு சொன்னா அது எப்படி?
இல்ல சார், இது வந்து ஒரு வகையான விக்டிம் பிளேமிங்குள்ள வருது இல்லையா சார்?
அது யார்? அது நீங்க ஊடகத்துல நீங்க எல்லாம் சொல்றது. பெண்ணியம் பேசுற அந்த சில கூட்டம் அலைவாங்கல்ல, அதை எடுத்துட்டு நீங்க போறீங்க. அதை நீங்க முதல்ல மறுக்கணும். ஊடகத்துல உங்களுக்கு அந்த துணிவு வேணும், அதுக்கப்புறம் தான் எங்க கிட்ட வரணும். நீங்க அதுல சொல்லணும்.
ம்.
உங்களுடைய தலையங்கத்துல இப்ப நீங்க எல்லாம் எழுதுவீங்கல்ல, எல்லா ஊடகத்துக்கும் அவர்களுடைய கருத்துக்கள் சொல்லணும்.
ம்.
அது மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. இப்ப எந்த நாளிதழ் எழுத்திங்கனாலும் பாத்தீங்கன்னா எடிட்டோரியல்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
நடக்கிற செய்திகள் எடுத்து போடுறது ஒரு பணி. அதே சமயம் நீங்க ஊடகத்துக்கு உங்களுக்கு எடிட்டோரியல் தலையங்கம் எழுத வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அப்போ உங்க கருத்து என்னன்னு நீங்க எனக்கு சொல்லணும்.
ஓகே. இல்ல அப்படி பார்க்கும்போது வந்து இப்போ 2 நாட்கள் முன்னாடி கூட ஒரு சிறுமி வந்து சைக்கிள்ல போயிட்டு இருக்காங்க. அவங்கள அந்த சிறுமிய வந்து பாலியல் வன்கொடுமை செய்றாங்க. அப்படி பார்க்கும்போது இதுலயுமே வந்து நம்ம அந்த சிறுமிய வந்து குறை சொல்ல முடியாதுல்ல சார். சோ அந்த விதத்துல எப்படி?
ரெண்டையும் ஒப்பிடலாமா முதல்ல?
ம்.
நீங்களே இப்படி அதை டைல்யூட் பண்ணிட்டு போனா, இப்ப கோவைன்றது நமக்கு வந்திருக்க எச்சரிக்கை நிகழ்வு. அந்த பெண்ணு மேல எனக்கு இருக்கிற ஒரு ஆதங்கம், வருத்தம் மாதிரி எனக்கு அந்த வலி தீரவே தீராது. நானும் ஒரு பெண்ணுக்கு தகப்பன் தானே.
ம்.
எதை வேணாலும் நீங்க வந்து மறந்து கடந்து போயிடலாங்க. காலில் பெரிய அடிபட்டு உடஞ்சி உள்ள மெட்டல் ராடு வச்சிருக்கவெல்லாம் அதுக்கப்புறம் மறந்து போய் பல விளையாட்டுகளை தொடர்ந்து வாழ்க்கையை மறந்து போய் வந்துட்டு இருக்கலாம். ஆனா இந்த நிகழ்வுல இருந்து ஒரு பெண் கடைசி வரைக்கும் மீள முடியாது. ஒவ்வொரு இரவும் அவளுக்கு வலியும் வேதனையை தான், உணர்வுகளை தாக்கிட்டா அது தீரவே தீராது. அந்த நிலைக்கு என்ன அது, எது முதல் காரணமாச்சு? பாதுகாப்பற்ற இடம் தானே. உடனே காவல்துறை பாதுகாப்பு இல்லைன்னு அப்படி எங்கேயாவது பாசிபிலிட்டி இருக்காங்க உலகத்துல? ஒவ்வொரு தனிமையிலையும் ஒவ்வொரு இருட்டிலையும் ஒவ்வொரு தெருவிலையும் சந்திலையும் ஒரு காவலை நிக்க முடியுமா? நம்ம என்ன, நம்ம எடுத்த உடனே மற்றவங்க குற்றம் சொல்லிட்டு உடனே விக்டிம் பிளேமிங்னாலாம் வரக்கூடாது.
ம்.
முதல்ல விக்டிம் அவங்களுக்கு இறக்கம் நமக்கு என்னைக்குமே உண்டு, அது யாரா இருந்தாலும்.
ஓகே.
இங்க பாருங்க, நம்ம பாகிஸ்தான் டெரரிஸ்ட் ஒருத்தன் வந்து 200 பேர்கிட்ட அடிச்சு கொன்னா அந்த மும்பையில நடந்த தாக்குதல்ல.
ம்.
அவனை தூக்கில போடுறப்போ நமக்கு லைட்டா வலிக்குது இல்ல, அவன் தலையை கருப்பு துணியில மூடி அவனை தூக்கில ஏற்றும் போது அவன் கொலகார பாவின்னு தான் தெரியுது. அறமற்றவன், நியாயம் இல்லாதவன், மனசாட்சி இல்லாதவன், ஈய இறக்கம். அவனை தூக்கில போடும்போதே நமக்கு வலிக்குது இல்ல. அப்படி இருக்கும்போது இயல்பான குடிமக்களா நம்ம பெண்ணு நம்ம பிள்ளை மாதிரி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நமக்கு வலிக்காது. அந்த வலி இருக்கு. அதுக்கு முதல்ல நமக்கு ஏன் கோபம் வருதுன்னா, பாதுகாப்பு இல்லாத இடங்களை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க? நீங்க என்ன செய்றீங்க எங்க பிரச்சனை இல்லை, யாரோட போறீங்க எங்க பிரச்சனை இல்லை, என்ன வேணாலும் பண்ணுங்க, அது தனி மனித விருப்பம். நீ என் தனிப்பட்ட விதத்துல ஆலோசனைக்கு வந்தா நான் அது சரி தவறுன்னு சொல்ல முடியும். ஆனா பொது நிகழ்வுல எனக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை. எங்க போறேன்றது பொது பிரச்சனை ஆயிடுது. இன்னைக்கு பொதுமக்கள் சேர்ந்து தானே பேசுறோம். நீ ஏன் போனன்றதை பத்தி யாருமே பேசலையே.
ம்.
எங்க போன, எந்த நேரத்துல அது போற இடமா அது? இது அதை எச்சரிக்கையை நான் ஏன் சொல்றேன்னா, அந்த ஒரு பெண் இழப்புனால பல பெண்கள் பாடம் கத்துக்கணும்னு நான் சொல்றேன். நீங்க எல்லாம் சேர்ந்து அதை டைல்யூட் பண்ணி விக்டிம் ஷேமிங்னு சொல்லக்கூடாது.
ஓகே. ஓகே.
அந்த எந்த தவறும் அதை சுட்டி காட்டுற துணிவு நம்ம இருக்கணும். இப்ப பாருங்க, எனக்கு மட்டும் அவன் மேல குற்றம் சொல்லி எல்லாத்தையும் கெட்ட பேர் வாங்கணும்னு ஆசையா? எனக்கு நல்ல பேர் வாங்குறதுனா மீடியால நான் பாப்புலர் கருத்து ஒண்ணு சொல்லட்டுமா? முதல்ல பெண்ணியம் பேசுனா என்ன பாராட்டுறவன் அவ்வளவு பேரும் இருப்பான், ஒருத்தன் கூட எனக்கு எதிராக சொல்ல மாட்டான். அதுவா எனக்கு முக்கியம்? எனக்கு என் பிள்ளை பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்கும் போது ஒவ்வொரு பிள்ளையும் என்னோட பிள்ளை பாதுகாப்பா இருக்கணும்ன்றது தானே என் எண்ணம். அப்ப அவங்களுக்கு என்ன எதிர்காலம் தேவையோ அதை நான் சொல்லியே ஆகணும். இதுல நம்ம அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணி கொண்டு போயிடக்கூடாது. இந்த பிள்ளைங்களுக்கு நாளைக்கு நானும் இப்படிதான் போவேன், போலீஸ் என்னை பார்த்துக்கணும், இந்த அரசு என்னை பாதுகாத்துக்கணும், இந்த ஊர் எனக்கு பொறுப்பா இருக்கணும்னா சொல்லக்கூடாது.
ஓகே.
நம்ம அளவுல இப்ப பாருங்க, நான் ஏன் அதை ஒப்பிடக்கூடாதுன்னா, ஒரு சின்ன பிள்ளை சைக்கிள் ஓட்டிட்டு போறா, இன்னொரு பிள்ளை தெருவில் விளையாண்டுட்டு இருந்தவன் ஒரு வட இந்திய தொழிலாளி தூக்கிட்டு போய் வந்து மானபங்கம் பண்ணி கொலையெல்லாம் பண்ணான். அந்த சுஹாசினின்ற சின்ன 7 வயசு பெண்ணை அந்த துஷ்யந்தா அவன் பண்ணானே.
ம்.
இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? வீட்டுக்குள்ள வந்து திருடுறவன் கொள்ளையடிக்கிறவன் என்ன பண்ணுவீங்க? எதையும் எதையும் ஒப்பிடக்கூடாது. எங்கெங்க நம்மளால சில தவறுகளை அடிப்படை முதல் அந்த வாய்ப்பை தவிர்க்க முடியுமோ அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம தான் பாதுகாப்பா இருக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.